தமிழகத்தில் கடந்த 10 வருடங்களாகவே தொடர்ந்து பல இடங்களிலும் அகழாய்வுகள் நடந்து வருகின்றன. இதில் தமிழகத்தில் கிடைத்துள்ள இரும்பு உலைகள், இரும்பு கசடுகள், இரும்பு கருவிகள் உள்ளிட்டவை 5300 ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என்று தகவல் உறுதியாகியுள்ளது. மேலும் சிந்து வெளியில் கிடைத்துள்ள குறியீடுகளை போன்ற குறியீடுகளும் அதிகம் கிடைத்துள்ளன. எனவே இந்திய வரலாற்று சான்றுகளை மீள்கட்டமைப்பு செய்ய வேண்டிய நிலைமை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் tirupattur மாவட்டம் vaniyambadiயில் நடந்திருக்கக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு தமிழக மக்களுக்கு வியப்பை கொடுத்திருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு முதல்வர் ஸ்டாலின் தமிழக அரசின் தொல்லியல் துறை சார்பில் நடைபெற்ற அகழாய்வில் கலந்து கொண்டு பேசியிருந்தார். அப்போது 5300 ஆண்டுகளுக்கு முன்பே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்தில் அறிமுகமாகிவிட்டது. இப்போது தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகள் மூலம் அண்மையில் கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு 4000ஆம் ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றிருக்கிறது. தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் 5300 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு அறிமுகம் ஆகியிருக்கிறது என்பதை உறுதியாக சொல்ல முடிகிறது. அகழாய்வு செய்யப்பட்ட இடங்களில் இருக்கும் இரும்பு பொருட்களின் உலோகவியல் பகுப்பாய்வும் இரும்பு தாது இருக்கும் தொல்லியல் தளங்களில் எதிர்காலத்தில் மேற்கொள்ளவுள்ள அகழாய்வுகளும் இந்த கண்டுபிடிப்புகளுக்கு மேலும் வலு சேர்க்கும், சான்றுகளை வழங்கி தெளிவு பெற வைக்கும். எனினும் அண்மை கால அகழாய்வு முடிவுகள் வழியாக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் இரும்பு தாதுவில் இருந்து இரும்பை பிரித்து எடுக்கும் தொழில்நுட்பம் தமிழ் நிலப்பரப்பில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று பெருமிதத்தோடு கூறுவோம் என தெரிவித்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின். அந்த வகையில் இப்போதும் vaniyambadiயில் ஒரு ஆச்சரியம் நடந்திருக்கிறது. அதாவது vaniyambadi அருகே 300 ஆண்டுகள் பழமையான கோட்டை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாம். tirupattur தூய நெஞ்ச கல்லூரி பேராசிரியர் பிரபு, சமூக ஆர்வலர்கள் முத்தமிழ் வேந்தன், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் மேற்கொண்ட கள ஆய்வில் இந்த செய்தி தெரிய வந்துள்ளது. இது குறித்து பேராசிரியர் பிரபு என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், tirupattur மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆவணப்படுத்தப்படாத எண்ணற்ற வரலாற்று தடயங்களை நாங்கள் வெளிப்படுத்தி வருகிறோம். அந்த வகையில் தொடர்ந்து கள ஆய்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அப்போது அலசந்தாபுரம் பஞ்சாயத்து உறுப்பினர் தந்த தகவலின் பேரில் vaniyambadi அருகே ஆந்திர எல்லையில் சித்தூர் மாவட்டம் லட்சுமிபுரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வெங்கடராஜபுரம் என்ற ஊரில் சுமார் 800 அடி உயர மலைமேல் கோட்டை ஒன்று இருப்பதை உறுதி செய்தோம். பிறகு அந்த கோட்டை அமைந்துள்ள மலை ஆந்திர மாநிலம் லட்சுமிபுரம் பஞ்சாயத்து எல்லைக்கு உட்பட்டது என்பதையும் அந்த மலையில் கோவில் உள்ளது என்பதையும் கண்டறிந்தோம். எனவே ஆடி மாத வழிபாட்டிற்கு செல்லும் பக்தர்களோடு சேர்ந்து நாங்களும் பயணித்து அங்கு சென்று கள ஆய்வை மேற்கொண்டோம். அப்போது கருங்கற்களாலும் சுட்ட செங்கற்களாலும் சுதை கலவையினாலும் கோட்டை கட்டப்பட்டுள்ளது தெரிய வந்திருக்கிறது. மேலும் அந்த கோட்டையில் ஆயுத கிடங்குகளும் மறைவிடங்களும் பீரங்கி மேடைகளும் கண்காணிப்பு கோபுரங்களும் மதில்களும் சிதைந்த நிலையில் காணப்படுகின்றன. நீர் தேவைக்கு மழை நீரை முறையான கால்வாய் வாயிலாக வடிந்து வர செய்து ஒரு ஊரணியோடு வந்து சேருமாறு சேமித்து வைத்துள்ளனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பகுதியை கிபி 17ஆம் நூற்றாண்டில் திருப்பத்தூரை உள்ளடக்கிய பகுதிகளை ஆட்சி செய்த விஜயநகர அரசின் வழிவந்த ஜெகதேவி ராயர் என்ற மன்னர் தான் ஆட்சி செய்திருக்கிறார். விஜயநகர மன்னர்கள் ஆட்சியின் போது கட்டப்பட்ட இந்த கோட்டையானது கிபி 1565இல் விஜயநகர ஆட்சியின் கீழ் சென்று கிபி 1714இல் சித்தூர் பகுதி நவாப் அப்துல் நபி கான் என்ற நிஜாம் கட்டுப்பாட்டில் வந்திருக்கிறது. அவர் மாதகடப்பா, ராமகுப்பம், வெங்கடராஜபுரம் ஆகிய பகுதிகளில் தன்னுடைய ஆளுகையை வலுப்படுத்த 3 கோட்டைகளை கட்டியிருந்தார். அதில் ஒன்றுதான் இந்த வெங்கடராஜபுரத்தில் உள்ள நவாப் கோட்டையாகும். ஆங்கிலேயர்களின் தாக்குதலில் இந்த கோட்டை என்றோ சிதிலமடைந்திருக்க வேண்டும். ஆனால் தமிழக வரலாற்றில் பல கோட்டைகள் குறித்த செய்திகள் பதிவாகி இருந்தாலும் இந்த கோட்டை பற்றி எங்குமே பதிவாகாதது ஆச்சரியமாக உள்ளது. வரலாற்றின் சாட்சியங்களாக சிதைந்த நிலையில் காணப்படும் இந்த கோட்டை அன்றைய ஆட்சியாளர்களின் வரலாறு, கட்டிடக்கலை குறித்து அறிந்து கொள்ள உதவும் ஒரு வரலாற்று பெட்டகம் என்றே சொல்கிறார்கள்.
Subscribe to Oneindia and never miss an update.